அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு மாசமா சில பல வாய்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ரெஸ்ட் விட்டுருந்தாரு. ஏய் இருங்கயா, எனக்கும் சலுப்பா இருக்குது, கேப் விட்டு கேப் விட்டு கத்துங்க, ஒரேடியா கத்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு நேரத்துல யாரை ஃபோக்கஸ் பண்றதுன்னு தெரியலையே. இந்த பக்கம் வந்து நீ கத்த வேண்டியது, இந்த பக்கம் வந்து சுபவீ கத்த வேண்டியது, அந்த பக்கம் வந்து வன்னிக்குட்டி கத்த வேண்டியது, இந்த பக்கம் வந்து இன்னொரு பீஸ் கத்த வேண்டியது, புதுசா ஒண்ணு முளைச்சிட்டு வந்து கத்த வேண்டியது. எதையா ஃபோக்கஸ் பண்றது? எதுக்குயா நம்ம வந்து நாங்க எதை பார்த்து என்ஜாய் பண்றது? பதில் சொல்ல போறதில்ல அவரு. பார்த்து ரசிக்கிறதுக்கும் ஒரே டைம்ல பத்து பீஸுங்க ஒன்னா பண்ணா எப்படி, ஒண்ணுன்னா வாங்க அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு மாசம் கேப் விட்டார் போலகுது. ஏன்னா கடைசியா அந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் ஈவேரா சம்பவங்கள் அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி களை கட்டுச்சு. ரெண்டு மாசமா அப்படியே அமைதியா இருக்கும். தம்பிகளுக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு போலக்குது. அவங்களே நினைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க மனசுல, என்ன நான் ஒன்னும் நம்ம ஒன்னும் கையை அரிக்குது, என்னையா அது, என்ன இதையாச்சும் ஒண்ணு பண்ணி விடுங்க, அப்பதானே நாலு பேர் அவங்க இவங்க சத்தம் போடுவாங்க, கத்துவாங்க, கதறுவாங்க, நமக்கும் ஜாலியா இருக்கும் பாக்குறதுக்கு, அதுதானே நமக்கு இருக்கிற ஒரே டைம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்களே எதிர்பார்த்துட்டு இருக்க, அட இருங்கடா பண்ணுவோம்டா. அவர் எப்பயுமே அப்படித்தான், அவர்கிட்ட போய் ஏதாச்சும் ஒன்று சொன்னா அட இருறா பண்ணலாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு உரிமையா சொல்லுவார். அப்படி நினைச்சிட்டு ஒரு சம்பவத்தை சேர்த்து வச்சு பண்ணிட்டாருங்க. அதுதான் அந்த பனை ஏறி. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் குடமுழுக்கு தடையை மீறி போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்தது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பனைமரம் ஏறி அந்த கல் இறக்கும் போராட்டம் அப்படின்னு ஒண்ணு பண்ணதுக்கு அப்புறம் சும்மா ஒரு பக்கம் பாராட்டு மழையில உண்மையிலேயே நனையிறாருங்க. பயங்கரமா பாராட்டுறாங்க, என்னால பார்க்க முடியுது. கட்சி சார்ந்தவர்கள், கட்சி சாராதவர்கள், ஒரு பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறவங்க எல்லாருமே கூட மரத்துல ஏறி இறங்கிட்டாரே அப்படிங்கிறத பாராட்டுறதுக்கு அப்பாற்பட்டு ஒரு டெடிகேஷன், ஒரு குறிப்பிட்ட போராட்டத்தை எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் கொண்டு போய் வந்து ஒரு வெளிச்சம் பெற வைக்கிறாங்க, இந்திய அளவுல திரும்பி பார்க்க வைக்கிறாங்க அப்படின்ற அளவுல எல்லாருமே பாராட்டினாங்க. நிறைய நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி பாராட்டுகள் வர வர இன்னொரு பக்கம் என்ன நடக்கும், அது நடக்கும். போக ஆஹ் கருகுன வாடை வர ஆரம்பிச்சிருச்சிங்க, கிளம்பிருச்சு. ஒரு பக்கம் பார்த்தா vck, இன்னொரு பக்கம் பார்த்தா கம்யூனிஸ்ட், இன்னொரு பக்கம் பார்த்தா கனிமொழி அவர், அப்படி மாறி மாறி சும்மா இவரு டாக்டர் கிருஷ்ணசாமி சும்மா சுத்தி சுத்தி அட்டாக் பண்றாங்க. நல்லா இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாருக்கும் நான் சொல்றது புரியும். ஆஹ் இப்ப தாயா நல்லா இருக்குது, பிரைட்டா ஆரம்பிக்கிறாங்க ஆஹ் அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி இப்ப இதெல்லாம் அந்த மோட்ல இருப்பாங்க, பேசுங்கயா பேசுங்க அப்படின்ட்டு. அப்படி ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு ஒரு ராசியான மூஞ்சி வேணும் இல்லையா? அந்த ராசியான மூஞ்சி இதுதான், இவர் தான், இவருக்கு இதுதான் வேலை என்பது போல வந்து இறங்கியிருக்கிறாரு. எச்சரிக்கை அப்படின்ட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. குறிப்பிட்ட சமூகம் மட்டும் ஏன் பனை ஏறி குலத்தொழில் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் பல பள்ளிகளை திறந்தார் பெருந்தலைவர் காமராசர். எல்லாரும் கள்ளு குடிக்கிறார்கள், குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பனைமரம் ஏறுவது ஏன்? சமூகத்தை முன்னேற்றாமல் மீண்டும் சனாதன காலத்துக்கு அழைத்து போகும் சீமானின் நடவடிக்கையை காமராஜர் மன்னிக்க மாட்டார் அப்படின்ட்டு வன்னிக்குட்டி அண்ணன் வன்னிக்குட்டி வழியில் அவரை பின்பற்றி அடுத்து அட்டாக் பண்ணியிருப்பவர் யார் என்றால் doctor Ravikumar M P, D M K V C K. ஆமாங்க, அது பட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பழைய வரலாறுலாம் நினைச்ச உடனே திமுகன்னு வந்துருது. சரி, கல்லிறக்கும் போராட்டத்தை சட்டம் அனுமதிக்கிறதா?
நான் சட்டப்படி கேட்கறேன், நான் லா படி வரேன் அப்படின்ட்டு இப்படி ஒரு ஆங்கிள் வராரு. செக்ஷன் அப்படின்னு போட்டு ஏதோ ஒரு செக்ஷன்லாம் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழின் படி யாராவது கல் இறக்கினால் அவருக்கு மூன்று மாதங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அப்படி vck ஒரு பக்கம் வீரியமா செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. சரிப்பா, நம்ம ஒன்னொன்னா வந்துடலாம். அதுக்கு வன்னிக்குட்டிக்கே ஒருத்தர் போட்ட பதில் என்னை மிகவும் கவர்ந்தது. அதை முதல்ல நான் படிச்சிடுறேன். அண்ணன் மருதநாயகன்ட்டு எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான். அவரு தான் ட்விட்டர்ல போட்டிருந்தாரு, குலத்தொழில் என்னும் முத்திரையை, அதாவது கல் இறக்கிறது குலத்தொழில் தான் நீ சொல்ற, அப்ப அந்த குலத்தொழில் என்னும் முத்திரையை உடைக்க திருமாவளவனை பனையேற சொல்லு, உங்க உங்க கூட்டணி கட்சியான திமுகவிடம் கல்லுக்கு எதிரான தடையை நீக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது குறி குறிப்பிட்ட சமூகம் தான் அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு முத்திரை இருக்குதுன்னா அதை உடைக்கும் வகையில் அந்த மாற்று சமூகத்தை சார்ந்த உங்க தலைவரை ஏற சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி போசுக்குன்னு கேட்டுப்புட்டாருங்க. இந்த பக்கம் டாக்டர் ரவிக்குமார் எம்பி அவர்களுக்கு அது நிறைய பேர் சவால் விடுறாங்க, நாமளும் விடுவோம். என்ன அப்படின்னா, சரி கல்லிறக்கும் போராட்டத்தை சட்டம் அனுமதிக்கல, சிறை தண்டனை விதிக்கப்படும், மூணு மாதங்கள் சிறை தண்டனை, கைது செய்யப்படும் அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, அப்படி அந்த செய்தி மட்டும் சொல்லிட்டு ஏன் அமைதியாயிருங்க? தமிழக அரசே, தமிழக அரசே, திராவிட மாடல் முதலமைச்சரே, சீமானை கைது செய்ய, எதுக்காக? பனைமரம் ஏறி கல் இறக்கியதற்காக சீமானை கைது செய்து மூன்று மாதங்கள் சிறையில் வை அப்படின்னு சொல்லி தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கூட சொல்லிருவீங்க ஒரு ஆசையில. ஆனா திராவிட மாடல் அரசுக்கு, திமுகவுக்கு அந்த துணிச்சல் இருக்குமா? கனிமொழி அம்மையாருக்கு அந்த துணிச்சல் இருக்குமா அதை சொல்றதுக்கு? முதல்ல தூத்துக்குடியில் தான் போட்டி போடணும். ஆமா, அவங்க கூட பாத்தீங்கன்னா தேர்தல் வந்துச்சுன்னா அவங்களுடைய அந்த பயோல பனைமரத்தை தூக்கி வச்சிருவாங்க. அது ஒரு அரசியல், அதை விடுங்க. அப்படி இருக்க நீங்க சொல்லிவிடுவீங்க. தைரியம் இருந்தா, இந்த சொடக்கு போட்டு கேட்கறாங்களா நாம் தமிழர் கட்சிக்காரங்க, தைரியம் இருந்தா இந்த அரசாங்கம் எங்க அண்ணன் மரத்துல ஏறி கல் இறக்குனதுக்கு கைது பண்ணிரியா பார்க்கலாம், கைது பண்ணிட்டு கனிமொழி அவர்களை போய் தூத்துக்குடியில நிக்க சொல்லியா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அல்லது இதே கருத்தை கனிமொழியை சொல்ல சொல்லியா பார்க்கலாம் அப்படின்னு கேட்கறாங்க. அந்த பக்கம் திரும்பி பார்த்தா திமுக வாயில துண்டை கடிச்சுக்கிட்டு கம்முன்னு ஏயா நீங்க வேற அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் அமைதியா இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்க டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிச்ச அப்பயே வந்து அவருடைய எதிர்ப்பை தெரிவிச்சாரு. சரி, எதிர்ப்பு தெரிவிக்கிறது அவருடைய உரிமை, அவருடைய கருத்து. ஆனா அதை தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவர் எதுக்கு, அவருக்கு எதுக்கு இவ்வளோ வன்மம், இவ்வளோ கோபம் அப்படின்னு தெரியலைங்க. என்னைக்குமே இவரை போன்ற தலைவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் விட்டு கொடுத்ததும் கிடையாது, மரியாதை குறைவாக பேசுனதும் கிடையாது, விமர்சித்ததும் கிடையாது. ஆனா அவரா ஜம்ப் பண்ணி வந்து சீமானின் சட்ட விரோத கல்லிறக்கும் போராட்டத்தை தடை செய்ய காவல்துறை தவறியது ஏன்? இனி காவல்துறை அறிவாலை காட்டி மிரட்டுகிறார்கள், இனி காவல்துறைக்கு என்ன வேலை?
அதாவது அவர் சொன்னது, யாராச்சும் கல் இறக்க போற கல் அந்த மரத்தில் பனை மரத்தில் ஏறக்கூடியவங்களை தாக்கினாலோ அவங்களை ஏதாச்சும் பண்ணாலோ சும்மா விட மாட்டேன். அதில் தான் சீமான் அவர்கள் அந்த கான்டெக்ட்ல தான் செய்கிறார். சட்ட விதிமுறைகளை மீறி கல் ஓர் உணவு என்று தவறான பிரச்சாரம் செய்யும் சீமான் மற்றும் சட்டவிரோதமாக கல் இறக்கியதுடன் அறிவாலை எடுத்துக்காட்டி காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுத்த சீமான் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் இவர் கெடுவே விதிக்கிறாருங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் உரிய வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படவில்லை என்றால் தமிழ்நாடு எங்கும் புதிய தமிழகம் கட்சி சார்பாக கடும் போராட்டம் வெடிக்கும். ஆத்தாடி ஆத்தா, தமிழ்நாடு முழுக்க கட்சி வச்சிருக்காங்களாங்க இவங்க, பாருங்களேன், தமிழ்நாடு முழுக்க வெடிக்கும், கிட்டீர் கிட்டீர்னு வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இருபத்தி நாலு மணி நேரம் கெடு நம்ம திராவிட மாடல் முதலமைச்சருக்கு. நல்லா இருக்கு. இந்த மாதிரிலாம் நீங்க கெடு விதிங்க, பார்க்கலாம் என்னதான் பண்றாரு நம்ம திராவிட மாடல் முதலமைச்சருக்கு. அப்படி கைது பண்ணி அவருடைய பவரை காமிச்சிடுறாரா? சீமான் அவர்கள் பனை மரம் ஏறி கல் இறக்கியதற்காக சீமான் அவர்களை கைது செய்த திமுக கனிமொழி அவர்களின் அண்ணன். செய்தி நல்லா இருக்குது, பார்க்கலாம், தைரியம் இருக்குதா பார்க்கலாம். நீங்க போராடுறவங்க போராடிட்டே இருங்க, குரல் கொடுக்குறவங்க கொடுத்துட்டே கொடுத்துட்டே இருங்க. இது ஒரு பக்கம் போட்டோம். இப்போ நம்ம வன்னிக்குட்டி சொன்ன பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். இந்த குலத்தொழில் இந்த குலத்தொழில் பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். குலத்தொழில் நோக்கி தள்ளுகிறார் சீமான் அப்படின்ட்டு அதுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு நம்ம வாயை திறக்கும் போதே, நீ ஏன்டா உன் எனர்ஜி வேஸ்ட் பண்ற, அதான் அவங்க கூடவே ஒட்டிட்டு இருக்கிறாங்களே, அதே ஆறு சீட்டு பார்ட்னர்ஸ் தான், நீங்க ஆறுனா நாங்களும் ஆறுன்னு சொல்லி அவங்க அவங்க கூட்டணியிலே இருக்கிறாங்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அதனுடைய தலைவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அவரும் வந்து கல்லை உணவு என்பதை ஏற்க முடியாது அப்படின்னு முதல்ல பேசியிருக்காரு. அதுக்கும் பொசுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏப்பா கேம உங்க ஊர்ல நீங்க முதலமைச்சரா இருக்கிற, நீங்க ஆட்சி செய்யற கேரளாவில் மட்டும் தெருவுக்கு தெரு அங்கங்க கல் கடையை வச்சுக்கிட்டு வியாபாரம் பார்த்துக்கிட்டு நல்லா நீங்க ஜாலியா இருப்பீங்க, ஆனா இங்க வந்து நாங்க கல் இறக்குனா உங்களுக்கு வந்து குத்துதா கொடைதான்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம வன்னி குட்டிக்கு பளீர் பளீர்னு சவுண்டு கேட்கற மாதிரி நாளைக்கு நாலு பதில் சொல்லியிருக்காரு.
வேலை கிடைக்காது.
வன்னிக்குட்டி பேரை சொல்லல, ஆனா வந்து வன்னிக்குட்டி சொன்ன பாயிண்ட்டுக்கான பதில் சொல்லியிருக்காரு. கேட்போம்.
அதனால இப்ப கல் இறக்கிறதுக்கு யார் வேணாலும் ஏறலாம். குறிப்பிட்ட சமூகம் மட்டும் தான் அந்த தொழிலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. இப்ப அதுக்கான மிஷின்லாம் வந்துருச்சு, நீங்களே ஏற்கனவே பார்த்துருப்பீங்க.
கல் அதாவது மரம் ஏறுறதுக்கு மிஷின்லாம் வந்துருச்சு வன்னிக்குட்டியே, பனை மரம் ஏறுறதுக்கு மிஷின்லாம் வந்துருச்சு, அதனால யார் வேணா ஏறலாமா. வன்னிக்குட்டி ஆசையாக இருந்தால் நீங்களும் ஏறலாம், நம்ம தலைவரையும் ஏறலாம், சிறுத்தையும் ஏறலாம், யார் வேணா ஏறலாம். அதனால வந்து குலத்தொழில் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் வந்து உருட்ட தேவையில்லை அப்படின்ட்டு உங்கள் கூட்டணி கட்சி தலைவர் சொல்றாரு வன்னிக்குட்டி. அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட்டுக்கும் பதில் சொல்றாரு, அதையும் கேட்டலாம்.
அதனால குறிப்பிட்ட குலத்தொழில் என்ற முறையில் அதை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
அதாவது அவர் அப்படித்தான் சொன்னாரு, குலத்தொழில் என்று அதை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு. ஆனா ஒரு சிலர் காதுக்கு எப்படி கேக்குதான், இதை போய் எந்த பைத்தியக்காரனாவது குலத்தொழில் சொன்னானா அவனை வேணாம், அதை வார்த்தையை நான் சொல்ல விரும்பல அப்படின்னு சொன்ன மாதிரி கேக்குதுங்க எனக்கு அப்படின்ட்டு ரெண்டு பேர் சொன்னாங்க.
இப்ப டாஸ்மாக் கடையில வேலை செய்யறது பூரா அந்த காலத்துல கள்ளச்சாராயம் வித்தவனா வித்துட்டு இருக்கான்.
யாரும் அந்த வேலை வேலை கிடைக்காத எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் வேலை கிடைத்தால் போதும் என்கிற முறையில ஏராளமான முதுகலை பட்ட படிப்பு உட்பட படித்த ஏராளமான இளைஞர்கள், எனக்கே தெரிந்த இளைஞர்கள் ஏராளம்.
கேட்டுவிட்டாரு, பொசுக்குன்னு கேட்டுவிட்டாரு. அதாவது பாயிண்டா கேட்குறாரு. அப்போ டாஸ்மாக் கடையில் வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து அவனுடைய பரம்பரை பரம்பரையாக சாராயங்காய்ச்சி வித்த பரம்பரையிலேருந்து வந்தவன் தான் வேலை செய்கிறானா? இல்லையா, வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறாங்க. மாஸ்டர்ஸ் டிகிரி படித்தவங்கலேருந்து எல்லாரும் வந்து அந்த வேலைக்கு வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே சாராயத்தை எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அது குலத்தொழில் ஆகி போச்சா? முட்டாத்தனமாக பேசாரா முட்டா பயலே அப்படின்ட்டு யாரையோ பார்த்து சொல்கிறாரு வன்னிக்குட்டி. யாரையா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்படியாக இவங்க வச்ச விமர்சனத்துக்கு அவங்க கூட்டணி கட்சியிலேருந்தே பதில் வந்துருச்சு. நாம் தமிழர் கட்சிக்காரங்க இதுக்கெல்லாம் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் அம்மையார் கனிமொழி அவர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. எதுக்கு இந்த கல் விவகாரத்துல யாரும் அதில் வாய் திறக்க மாட்டாங்க. அவங்க கருத்து சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி திரும் இது குடமுழுக்கு திருமுருக பெருவிழா, அதுக்கு அது என்ன பண்ணணும்னு சொல்லி எங்கள் கவர்மெண்ட்டுக்கு தெரியும், எங்கள் அரசாங்கத்துக்கு தெரியும், எங்கள் அறநிலையத்துறை தெரியும். அதெல்லாம் வந்து சீமான் ஒன்றும் சொல்ல தேவையில்ல, முடிவெடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் பொசுக்குன்னு ஒருத்தன் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேட்குறேன், ஏங்க மேடம் அப்படின்னா இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் நடக்குது அப்படின்னா அது என்ன பண்ணணுன்ட்டு அவங்களுக்கு தெரியும், அப்படி இல்லையா இந்த நாட்டுக்கு பிரதமராக இருக்கக்கூடிய, இந்திய நாட்டுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவங்களுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லணும், அதை வந்து அந்த போரை நிறுத்த சொல்லணுமா நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லணுமான்லாம் அவங்களுக்கு தெரியும். எதுக்கு உங்க முதலமைச்சர் அறிக்கை விட்டாரு? இப்போ உள்ளூர்ல எல்லாத்தையும் அறுத்து தள்ளிட்டு இப்போ வெளிநாட்டு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இங்க வந்து அந்த போரை நிறுத்த வேண்டும் என்று இந்தியா வந்து அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதுக்கு அறிக்கை விடணும் அப்படின்னு சொல்லி பாயிண்ட் பிடிச்சி கேட்குறாங்க. பாயிண்ட் தானே. நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தா இங்க கோயில்ல என்ன பண்ணணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும் அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்தா, அங்க அந்த போர்ல என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு தெரியும், அல்லது வெளியுறவுத்துறை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறைக்கும் இந்தியாவுடைய பிரதமருக்கும் தெரியும். குறுக்க யார் நம்ம முதலமைச்சர் கௌசிக் மாதிரி அப்படின்னு சொல்லி கேள்வியும் கேட்கறாங்கல்ல, அந்த லாஜிக்கும் அடிபட்டு போயிடுச்சு. இவ்வளவுதானா இவ்வளவுதானா கதறல் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது தம்பி. ரெண்டு மாசம் பிரேக்குக்குரிய எஃபெக்ட் இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் யாரும் நினைக்காதீங்க. இன்னும் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் வரிசையா சொல்லிட்டு போனா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இதோட இது முடிஞ்சிடல, இன்னும் லைனப்ல இருக்குது, இன்னும் வர வேண்டிய முக்கியமான பெருந்தலைகள் எல்லாம் வர வேண்டி இருக்குது. வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. ஒரு ஒருத்தரா வரும்போது நான் உங்களுக்கு பிடிச்சி கொடுக்குறேன், இந்தா பேசியிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி கேட்ச் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டுறேன். ஜாலியா இருங்க. நல்லா போயிட்டு இருக்குதுப்பா, நல்லா போயிட்டு இருக்குது. நாம் தமிழ் கட்சிக்காரங்கெல்லாம் வெரி ஹாப்பி, தம்பிகள்லாம் வெரி ஹாப்பி. கைது பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, it's okay அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. Try your best. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.